நமச்சிவாய், ஜெய் வர. அன்பு பக்தர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பிறந்துடுச்சு. நிறைய ராசி பலன்கள்லாம் பார்த்துட்டோம். சி இருபத்தாறு எப்படி இருக்க போகுது, இந்த சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி மூணு கம்பைன் பண்ணி ஒரு ராசி பலனாக பார்த்துட்டோம். இது போக மாதாந்திர ராசி பலன்கள்லாம் பார்த்தோம். அப்போது எல்லா ராசி பலன் பார்த்தாலுமே கூட அதை தாண்டி ஏதோ ஒரு ரகசியம் இருக்குது. நிறைய பேர் சொல்லுவாங்க, எல்லாமே நெருங்கி வருது சார், சாமி எல்லாமே கை கூடி வருது, ஜெயிக்கிற மாதிரி வருது. பட் ஏதோ ஒரு சின்ன பாயிண்ட், அந்த பாயிண்ட்ல தான் நம்ம தோற்று போகிறோம். அது கடைசியில் நடக்காமல் போயிடுது, மிக ஏமாற்றத்தை அது கொடுக்குது அப்படின்னு சொல்வதுண்டு. அப்போ இதெல்லாம் இது எதனால் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஏதேனும் ஒரு இறை வழிபாடாக இருக்கலாம். ஒரு கோவிலுக்கு ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் அல்லது ஒரு குறிப்பிட்ட திதியில் அல்லது ஒரு திரு குறிப்பிட்ட கரணத்தில் நாம யோகமாக இருக்கலாம். மெயினாக நட்சத்திரங்கள், அதுவும் சாரநாதனை அடிப்படையாக கொண்டு வரக்கூடிய நட்சத்திரங்கள். அப்படி இல்லைன்னா உங்கள் ஜென்ம நட்சத்திரம், உங்கள் ஜென்ம நட்சத்திரம் அந்த நட்சத்திரத்துக்கு எந்த மாதிரியான கோவிலுக்கு போனால் நீங்கள் ஜெயிக்கலாம், உங்கள் குறிப்பிட்ட நட்சத்திரத்துக்கு எந்த மாதிரியான கோவிலுக்கு போனால் ஜெயிக்கலாம். இது வந்து இந்த இருபத்தாறுக்கு மட்டும்தான் பொருந்தும், டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்க்கு மட்டும்தான். ஸோ ஒரு அர்ஜென்ட்டாக இருக்கீங்க, எனக்கு இம்மீடியட் ஒரு ரிலீஃப் வேணும், நான் உடனே ஜெயிக்கணும், எனக்கு வந்து டைம் இல்லை சார், நான் இம்மீடியட்டாக என்ன பாருங்க, எனக்கு அடுத்த வாரம் அடுத்த மாதம் எனக்கு ஹியரிங் வருது, அடுத்த மாதம் நான் அந்த ஜாபை போகுது, அடுத்த மாதம் நான் ஜாபில் ஜாயின் பண்ணி ஆகணும். ஸோ ஒரு அர்ஜென்ட்டில் இருக்கீங்க, நான் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி ஆகணும், பையனை படிக்க வச்சே ஆகணும், பசங்களை படிக்க வைக்கணும், கமிட்மெண்ட் இருக்குது. இப்போ ஏதோ ஒரு அர்ஜென்சி இல்லைன்னா எனக்கு இம்மீடியட் என் மனைவி வந்தே ஆகணும், ஃபேமிலி ஒன்று சேரணும், அல்லது ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது, ஒரு ஒரு பிளாக் மேஜிக் இருக்குது, ஒரு ப்ராப்ளம் தாங்க முடியல, ஏதோ சம்திங் ராங். அன்றைக்கெல்லாம் ஒரு அம்மா ஃபோன் ஒரு ஒரு அம்மா ஃபோன் பண்ணுறாங்க, சார் நான் ஒரு கோவிலுக்கு போயிருந்தேன், இந்த மாதிரி கோவிலுக்கு போகும்போது அங்கே ஒருத்தர் வந்து சொல்கிறாங்க, யாரோ ஒரு வந்து ஒரு சாம்பல் இட்டுன்னு வந்து உங்கள் வீட்டில் தெளிச்சு விட்டுட்டாங்க, அந்த மாதிரி அந்த துஷ்ட சக்தி மாதிரியான ஒரு சாம்பல் நம்ம வீட்டில் இருக்கான் சார், என்ன பண்ணணும், நாங்கள் என்ன மாதிரியான வழிபாடு செய்யணும்னு கேட்குறாங்க. அப்போது நேரங்காலம் ஒருத்தருக்கு சரியில்லை அப்படின்னாக்கா அவங்களுக்கு எல்லா பயமும் தொற்றிக்கொள்ளும், பார்க்குறதெல்லாம் அவங்களுக்கு பயமாக தான் இருக்கும். இதனால தான் இது நடந்ததோ நம்புற மாதிரியே இருக்கும். அப்போ இவ்வளோ கஷ்டங்கள், உடல்நிலை ஆரோக்கியமாக இருக்கலாம், குடும்ப கஷ்டமாக இருக்கலாம், அடுத்தடுத்து பிளாக் ஆகிட்டே வருது, ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா பிளாக் ஆகிட்டே வரும். ஒரு ஒரு வருமானமாக சில பேர் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, இன்வெஸ்ட் பண்ணதில் நம்பிக்கையோடு பண்ணுவாங்க, ட்ரேடிங்கில் போடுவாங்க, ஷேர் மார்க்கெட்டில் போடுவாங்க, ஜுவல்லில் போடுவாங்க, கோல்டில் போடுவாங்க, சில்வரில் போடுவாங்க. இவங்க போடுற நேரம் போய் லாக் ஆகிடும், இல்லை ரேட் குறைஞ்சிரும். அப்போ ஊர் உலகத்துக்கெல்லாம் நேரம் நல்லா இருக்குது, குறிப்பிட்டால் நமக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டம், எனக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டம்?
அப்போ உங்களுக்கு உங்கள் கஷ்டம் நீங்க வேண்டுமா? ஒரு சில ரகசியங்களை சொல்கிறேன். குறிப்பிட்ட உங்க நட்சத்திரம், உங்க பிறப்பு நட்சத்திரம் எதுவோ உங்க பிறப்பு நட்சத்திரத்தை அடிப்படையாக கொண்டு யாரோட நீங்க சேரலாம், யாரெல்லாம் உங்களுக்கு ஃப்ரெண்டாக இருப்பாங்க, யாரெல்லாம் உங்களுக்கு எனிமையாக இருப்பாங்க, அல்லது ஆண்கள் எப்படி இருப்பாங்க, பெண்கள் எப்படி இருப்பாங்க, அதே போல் யாரோட நீங்கள் அதிகமாக ஃபேவரபுளாக பழகலாம், நம்பலாம், இல்லை நம்பலாமா நம்பக்கூடாதா, இது போன்ற ரகசியங்களை ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் சொல்லப்போகிறோம். அதே போல் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம், இந்த வருஷம் நீங்கள் எந்த கோவிலுக்கு போகணும், எந்த நட்சத்திரத்தில் போகணும், அதே போல் அங்கே போய் என்ன செய்யணும், இதையெல்லாம் தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். குறிப்பாக நீங்கள் எந்த கோவிலுக்கு போனாலும் சரிதான், பரிகாரம் ஒன்று தான். எந்த கோவிலுக்கு போனாலும் அந்த முடிஞ்சால் அந்த கோவிலில் சாமிக்கு ஒரு அபிஷேகம் பண்ணுங்க, சகஸ்ரநாம அர்ச்சனைன்னு சொல்லுங்க. அந்த கோவிலில் சகஸ்ரநாமம் உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வேர்ல்டு வைடு உலகம் முழுவதும் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரிதான், உங்களுக்கு அந்த அர்ச்சனை அபிஷேகம் நம்ம சார்பில் உங்களுக்கு செய்து தரப்படும். கீழே உள்ள நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. தேவை இருந்தால் எங்களுக்கே தெரியும், நாங்களே பார்த்துக்கிறோம்னா தாராளமாக செய்யுங்க. உங்களுக்கு உதவி வேண்டுமெனில் இன்னும் நம்மளுடைய கிளைண்ட்ஸுக்காக, பக்தர்களுக்காக அந்த அபிஷேகம், சகஸ்ரநாமம், அந்த பரிகாரம் செஞ்சு கொடுக்குறோம். ஃபோட்டோவும் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம். அப்போது எந்த கோவிலுக்கு போனாலும் பரிகாரம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த நட்சத்திர பரிகாரம் இதுதான். எந்த கோவில் உங்களுக்கு விழுதோ அந்த கோவிலுக்கு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் நீங்கள் போகணும். அங்கே போயிட்டு சாமிக்கு ஒரு அபிஷேகம் பண்ணி இருபத்தேழு தீபம் ஏற்றி, அது எந்த எண்ணெய் அப்படிங்கிறது ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கு உள்ளே சொல்லுவேன். எந்த இருபத்தேழு தீபம் ஏற்றி ஒரு அபிஷேகம் செய்து சகஸ்ரநாம அர்ச்சனை செய்து இருபத்தி ஏழு முறை வலம் வந்து நமஸ்கரித்து ஒரு அன்னதானம் பண்ணிட்டு வரணும். இதை செஞ்சீங்கனாக்கா அண்ட் மேபி நீங்கள் சொல்லக்கூடிய அந்த ஒரு பர்சன்ட் தடைகள் விலகலாம். முயற்சி பண்ணி பாருங்கள். உங்கள் நட்சத்திரம் என்னங்கிறத பார்க்கலாம் வாருங்கள். மிருகசீரிஷ நட்சத்திரம். இந்த மிருகசீரிஷ நட்சத்திரம் முதல் இரண்டு பாதங்கள் எங்கே வருது? உங்களுக்கு ரிஷப ராசியில் வருது. மீதி இரண்டு பாதங்கள் மிதுன ராசிக்கு சென்று விடுகிறது. ரோகிணி ரிஷபத்துக்கு ரெண்டு பாதம் மற்றும் மிதுனத்துக்கு இரண்டு பாதம். மிருகசீரிஷ நட்சத்திரம், நட்சத்திர அதிபதி செவ்வாய். இது ஒரு உடைப்பட்ட நட்சத்திரம். சரி, இப்போ மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு பரிகாரங்கள் பார்ப்போம், பலன்களையும் பார்த்துருவோம். இரண்டு உடைப்பட்ட நட்சத்திரங்கள், அதாவது முதல் இரண்டு பாதங்கள், பின்னாடி வரக்கூடிய இரண்டு பாதங்கள் ரிஷபம் மற்றும் மிதுனம். மிருகசீரிஷத்தில் பிறந்து முதல் இரண்டு பாதமாக இருந்து ரிஷபராசியாக இருப்பீர்களே ஆனால் கவனம் தேவை. அதுவே மிருகசீரிஷம் மூன்று நான்கு பாதங்களாக இருந்து மிதுன ராசியாக இருப்பீர்களே ஆனால் யோகம் யோகம்.
அப்போ முதல் ரெண்டு பாதம் நான் ரிஷபராசி அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக எச்சரிக்கையாகத்தான் இருக்கணும், கவனமாகத்தான் இருக்கணும். சனி ராகுடைய பா பார்வை உங்களுக்கு படப்போகுது. அதே சமயத்தில் மிதுன ராசியாக இருப்பீர்களே ஆனால் எல்லா வகையிலும் உங்களுக்கு சுபம் ஏற்படும், எல்லா வகையிலும் உங்களுக்கு சுகம் ஏற்படும். சுகத்துக்கு மேலே ஒரு நன்மை ஏற்படும். யாருக்கு? மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்களுக்கு. இந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் போராடும் குணம் உடையவர்களாக இருப்பாங்க. ரொம்ப எப்பயும் ஒரு ஃபைட்டிங் இருந்துகிட்டே இருக்கும், எப்பயும் ஒரு ஃபயர் இருந்துக்கிட்டே இருக்கும் இவங்களுக்குள்ள. சி எப்பவும் ஒரு அதிகமாக தூங்கும்போது கூட முழிச்சுட்டு இருப்பாங்க. ஏன்னா எல்லாரும் தூங்கும்போது கண்ணை மூடிட்டு தூங்க தானே செய்வாங்க. இவங்க கண்ணு மட்டும்தான் தூங்கும், மூடிக்கிட்டு இருக்கும். ஆனால் இவங்க தூங்கும்போது கூட முழிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்படி ஒரு அவேர்னஸாக இருப்பாங்க. ஆனால் அது சீக்கிரத்தில் ஏமாறக்கூடியவர்கள். கோபம் இருக்கும், ஆனால் ரொம்ப ஈஸியாக ஏமாந்துடுவாங்க. இதுதான் விஷயம். ஃபயர் எல்லாமே இருக்கும், தைரியம் இருக்கும், கான்ஃபிடென்ட் லெவல் ரொம்ப இவங்களுக்கு அதிகம். மற்றவங்களை காட்டிலும் மிருகசீரிஷத்துக்கு கான்ஃபிடென்ட் லெவல் ரொம்ப அதிகமானதாக இருக்கும். அதே போல் திருச்செந்தூர் வழிபாடு செய்வது இவங்களுக்கு ரொம்ப சிறப்பு. ஒரு முறை மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் அல்லது செவ்வாய்க்கிழமையில் அல்லது வியாழக்கிழமையில் ஃபஸ்ட்டு திருச்செந்தூர் போயிட்டு வந்துடுங்க. இது உங்களுக்கு பரிகார கோவில் இல்லை. ஃபஸ்ட்டு நீங்கள் வழிபாடு அங்கே அங்கே போயிட்டு தான் அதுக்கப்புறம் நீங்கள் இந்த வழிபாட்டு கோவிலுக்கு நீங்கள் போக முடியும். ஓ இவங்க எங்கே கோவிலுக்கு போகணும் அப்படின்னா கரியவலம்புத்தூர் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து சங்கரன் கோவில் போகிற வழியில் கரியவலம் கரியவல பந்தநல்லூர் அப்படின்னு ஒரு ஊர். அங்கே ஒரு சிவன் கோவில் இருக்குது. அங்கே பால்வண்ணநாதர் அப்படின்னு இருக்கக்கூடிய சிவபெருமான் தான் இந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு வழிபாட்டு தெய்வம், பரிகார தெய்வமாக அமையுது. அதுதான் ஆலயம். அங்கே வந்து போன உடனே வாசலில் ஒரு பெரிய விநாயகர் இருப்பார், பஞ்சமூர்த்தி விநாயகர். அவருக்கு ஒரு சூர தேங்காய் உடைச்சிட்டு தீபம் எல்லாம் தயவு செஞ்சு இங்கிருந்தே எடுத்துட்டு போயிடுங்க. அங்கே போய் தயவு செய்து வாங்காதீங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா அது என்ன நெய்னே நமக்கு தெரியாது. தீபம் எரிஞ்சா கூட அந்த கட்டியான நெய் கற்பூரம் மாதிரி ஸ்ட்ராங்காக நிற்குது. அதனால் தயவு செய்து இங்கிருந்து வீட்டிலேருந்தே அகல் விளக்கு, எண்ணெய், திரி, தீப்பெட்டி எல்லாமே எடுத்துகிட்டு போயிடுங்க. அதே போல் அங்கே போயிட்டு சாமிக்கு ஒரு உங்களுக்கு வேண்டிய உதவிகள் செய்யப்படும். அந்த கரிய பால்வண்ணநாதருக்கு ஒரு அபிஷேகம், சகஸ்ரநாம அர்ச்சனை, அது நான் சொன்ன பரிகாரங்கள் இருபத்தி ஏழு தீபம், இருபத்தி ஏழு சுத்து, தயிர் சாதம் அல்லது சக்கரை பொங்கல் நிவேதனம் செய்வது சிறப்பு. சகஸ்ரநாமம் படித்து சக்கரை பொங்கல் நைவேத்தியம் பண்ணுங்க. முறிஞ்சி மரம் அற்புதமான ஸ்தல விருட்சம் அங்கே இருக்குது.
நிச்சயமா அது உங்களை வாழ வைக்கும் கோவிலாக இருக்கும். அங்க வழிபாட்டு தீபம் எண்ணெய் என்ன அப்படின்னா தூய்மையான நல்லெண்ணெய் வழிபாடு மிகவும் சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். அங்கே பாருங்க, சிவனுக்கு ஏத்தாமரை நேர அகஸ்தியர் இருப்பார். அந்த அகஸ்தியருக்கு ஒரு தீபம் போடுங்க. நிச்சயமா உங்களுடைய பித்தர்களுடைய முன்னா நல்லாசிகள் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும் ரகசியங்கள் இதுதான். இந்த இருபத்தி ஆறில் உங்களுக்கு எல்லா நல்லதும் நடக்கட்டும். வாழ்த்துக்கள்.